இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான ஜாதிய ஆணவ படுகொலைகள் நடப்பதாகவும் தொடர்ந்து இங்கே அதற்கான வன்கொடுமைகள் வந்து தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாகவும் தலித் செயல்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டுறாங்க.
இப்ப இங்க இருக்கிற சாதி அமைப்புகள் என்ன பண்றாங்க? இளைஞர்களை முதல்ல சாதி பெருமை பேசுகிறாங்க. ஒரு தனி மனிதனுக்கு வந்து அந்த சாதி வெறி ஊர்னதுனாலதான் கூட பிறந்த தங்கச்சியை கொல்றான், பல்லடத்துல இரும்பு கம்பியாலேயே அடிச்சு கொல்றான். அப்ப இந்த வெறியை, ஒரு மனித தன்மையை மீறிய ஒரு வெறியை எது கொடுக்க முடியும்?
ஆனால் இங்கே எப்படி மடைமாற்றம் செய்கிறாங்கன்னா, எங்கள் தலித் செயல்பாட்டாளர்கள் பெரியாரிஸ்டுகளும் திராவிட இயக்கங்களும் அதோட செயல்பாடுகளை குறைத்ததாலேயோ இல்லை அவங்க களத்துக்கு வராதாலேயோ தான் இது அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாதி ஆணவ கொலைகளை யாருமே ஊக்கப்படுத்த முடியாதுங்க. இப்ப திமுக ஆட்சியில் இது தொடர்ந்து இந்த ஆணவ கொலைகள் நடைபெறுதுங்கிறத ஒரு குற்றச்சாட்டை நம்ம வைக்கிறோம். ஆணவ கொலைகளே நடைபெறவில்லை என்று சொல்லவில்லை. அதிமுக ஆட்சியிலும் ஜெயலலிதா ஆட்சியிலும் கலைஞர் ஆட்சியிலும் கூட ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் நாம் கேட்கிறோம், ஆணவ கொலை அதுக்குன்னு ஒரு தனி சட்டம் இயற்றுங்கன்னு நம்ம கேட்கறதுக்கு காரணமே இந்த தண்டனை தீவிரமாக்கப்பட வேண்டும். இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமா நடக்குதுங்கிற தகவல்ங்கிறது அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்திலும் ஹரியானா போன்ற மாநிலங்களையும் வெளிச்சத்திற்கு வராமல் பல கொலைகள் படுகொலைகள் அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை சொல்லி இதுல ஆறுதல் தேடிக்கணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான ஜாதிய ஆணவ படுகொலைகள் நடப்பதாகவும் தொடர்ந்து இங்கே அதற்கான வன்கொடுமைகள் வந்து தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாகவும் தலித் செயல்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இது இரண்டு மாதங்களாக அதோடைய வீரியம் அதிகமாக இருக்கிறதா அவங்க செயல்பாட்டாளர்கள் தொடர்ந்து தெரிவிச்சுட்டே வராங்க. இந்த ஜாதி ஒழிப்பு களத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து பயணிச்சுட்டு வருது. அது இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஆணவ படுகொலை அப்படிங்கிறது வட மாநிலங்களில் வந்து காப் பஞ்சாயத்துன்னு ஒன்று வைப்பாங்க. இந்த மாதிரி சாதி மாதிரி காதலிக்கிறவங்கள அது பேர் காப் பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் நிற்க வச்சு அவங்க கொடுக்கறது தான் தண்டனை. அவங்க அவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்களோ தண்டனை. தூக்கு தண்டனைனா தூக்கு தண்டனை தான், அடிச்சு கொள்ளுங்கன்னா அடிச்சு கொள்ளுங்க தான், கல்லாலேயே அடிச்சு கொள்ளுங்கன்னா கல்லால் அடிச்சு கொள்ளுங்க, உயிரோட எரிங்க அப்படின்னா உயிரோட எரிப்பாங்க. இது காப் பஞ்சாயத்து. இது வந்து அங்கே ஸ்திரமாக இருக்குது. ஹரியானா, பீகார், ஊபி போன்ற மாநிலங்களில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் பதவியேற்றதற்கு பிறகு தலித் மக்கள் படுகொலைகளும் இஸ்லாமிய படுகொலைகளும் அதிகாரப்பூர்வமாக நடக்குது. எதிர்த்து குரல் கொடுப்பவர்களை புல்டோசர் கொண்டு வீட்டை இடிக்கிற சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இப்போ தமிழ்நாட்டை எழுகிற திராவிட ஆட்சி, திரா திமுக ஆட்சியில் ஆணவ படுகொலைகள் நிகழ்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம ஒட்டுமொத்தமாக மறுத்துறதுக்கு இல்லை. ஆணவ படுகொலைகள் நடக்கிறது தான். ஆனா இந்த சாதிங்கிற ஆணவத்தை எது உருவாக்குது? மதம் தானே உருவாக்குது.
இப்ப இங்க இருக்கிற சாதி அமைப்புகள் என்ன பண்றாங்க? இளைஞர்களை முதல்ல சாதி பெருமை பேசுகிறாங்க. நம்ம சாதியில பிறந்தவர் தான் இந்த தலைவர், நம்ம சாதியில பிறந்தவர் தான் இவரு, நம்ம சாதியில பிறந்தவர் ஒரு சாதி பெருமையை ஊட்டுவது. அந்த சாதி பெருமையை ஊட்டிய பிறகு அந்த இளைஞர்களுக்கு சாதி வெறியை ஊட்டுவது. இது இதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன? ஒரு சாதிய இயக்கம் தொடங்குறாங்க, சாதி பெருமையை பேசுகிறார்கள், பெருமையை பேசி அவருடைய சாதி வெறியை ஊட்டுகிறார்கள். ஊட்டுகிறதுக்கு பின்னால் அவங்கள மூளை செலவை செய்து வாக்கு வங்கிகளாக மாற்றுகிறார்கள். இதற்கு தான் இந்த சாதிய சங்கங்கள் இதுவரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. அப்ப இதை ஊக்குவிக்கிற சங்கங்கள் இவை, இதை ஊக்குவிக்கிற அமைப்புகள் எவை, அவைகள் அழிக்க அழிக்கப்படணுங்கிற எண்ணம் முதல்ல வரணும். ஒரு தனி மனிதனுக்கு வந்து அந்த சாதி வெறி ஊர்னதுனாலதான் கூட பிறந்த தங்கச்சியை கொல்றான், பல்லடத்துல இரும்பு கம்பியாலேயே அடிச்சு கொல்றான், பெத்த மகள்னு பார்க்காம அடிச்சு கொல்றான். அப்ப இந்த வெறியை, ஒரு மனித தன்மையை மீறிய ஒரு வெறியை எது கொடுக்க முடியும்? மூளை செலவை தான் கொடுக்க முடியும். சாதி வெறியை ஊட்டியவர்களால் தான் கொடுக்க முடியும். இன்னைக்கு கோகுல்ராஜ் என்பவன் ஒரு படுகொலை செய்யப்பட்டான், ஆணவ கொலையால் படுகொலை செய்யப்பட்டான். கழுத்தை ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் மாதிரி அவன் கழுத்தை அறுத்து வீடியோ வெளியிட்டு கொன்னாங்க. நீதிமன்றம் அதை தீர விசாரித்து அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அவன் பரோலில் அவனுடைய வீட்டு நிகழ்வுக்கு வர்றான். அவனை ஹீரோ மாதிரி கொண்டாடுறாங்க, மாலையும் மரியாதையும் கொடுக்குறாங்களே. அவன் யார்? இந்த நாட்டுக்கு தியாகம் செய்த தியாகியா, அல்லது இந்த சமூகத்திற்காக போராடியவனா? காவேரி பிரச்சனையில் நின்னவனா? முல்லை பெரியாறு பிரச்சனையில் நின்னவனா? இல்லை இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி இருக்கானா? இந்த மக்களுக்காக எந்த களத்தில் அந்த யுவராஜ் நின்றான்? அப்படி ஒரு கொலை செய்த ஒரு கொலைகாரனுக்கு மாலையும் மரியாதையும் இந்த சமூகத்தில் கிடைக்கிறது என்றால், அப்ப ஆணவ கொலை செய்யறவனுக்கு, செய்ய நினைக்கிறவனுக்கு என்ன தோணும்? அப்ப கூட பிறந்த தங்கச்சி சாதி மாறும்போது ஆணவ கொலை செய்தால் நமக்கு மாலையும் மரியாதையும் சமூகத்தில் பொருளாதார அந்தஸ்தும் கிடைக்கிறது. இந்த மாதிரி சாதி ஆணவம் பிடிச்சவங்களுக்கு அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பொருளாதார ரீதியாகவும் உதவி செய்யறாங்க. இதை நாம் அனுமதிக்க கூடாது. இப்ப ஆணவ கொலைகள் அதிகரிப்பதற்கான காரணம் சாதிய அமைப்புகளும் சாதிய கட்சிகளும் ஊட்டுகிற சாதி வெறிங்கிறது முக்கியமான காரணம்.
ஆனால் இங்கே எப்படி மடைமாற்றம் செய்கிறாங்கன்னா, எங்கள் தலித் செயல்பாட்டாளர்கள் பெரியாரிஸ்டுகளும் திராவிட இயக்கங்களும் அதோட செயல்பாடுகளை குறைத்ததாலேயோ இல்லை அவங்க களத்துக்கு வராதாலேயோ தான் இது அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாதி ஆணவ கொலைகளை யாருமே ஊக்கப்படுத்த முடியாதுங்க. அது ஒரு கொலை, படுகொலை, பச்சை படுகொலை. அந்த கொலைங்கிறத தாண்டி இதை ஏன் வந்து இவ்வளவு வீரியமா நாம பேசுறோம்னு சொன்னா, அது பாசத்தையே கொள்ளுது, உறவை கொள்ளுது. அந்த அளவுக்கு சாதி வெறி மண்டையில ஊறி கிடக்குது. ஆனால் இதுக்கு தீகாக்காரங்க வரல அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை நம்ம மறுக்க முடியாது. தீகாவுடைய பேஸே சாதி ஒழிப்பு தானே. periyar எதை ஒழிக்க நினைத்தார்? சாதியை ஒழிக்கணும்னு தானே போராடினாரு. அப்போ சாதி ஒழியணும்னா அதனுடைய மூலாதாரம் எது? பார்ப்பனியம். அந்த பார்ப்பனியத்தை நொறுக்கணுங்கிறதான பெரியாருடைய கொள்கை.
அதனு அதுதான் அதனுடைய கொள்கை. இப்ப திமுக ஆட்சியில் இது தொடர்ந்து இந்த ஆணவ கொலைகள் நடைபெறுதுங்கிறத ஒரு குற்றச்சாட்டை நம்ம வைக்கிறோம். ஆணவ கொலைகளே நடைபெறவில்லை என்று சொல்லவில்லை. அதிமுக ஆட்சியிலும் ஜெயலலிதா ஆட்சியிலும் கலைஞர் ஆட்சியிலும் கூட ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் நாம் கேட்கிறோம், ஆணவ கொலை அதுக்குன்னு ஒரு த தனி சட்டம் இயற்றுங்கள்னு நம்ம கேட்கறதுக்கு காரணமே இந்த தண்டனை தீவிரமாக்கப்பட வேண்டும். உலகெங்கிலும் இல்லாத ஒரு கேவலம் இந்தியாவில் தான் இந்த ஆணவ கொலைன்னு, உலகெங்கிலும் வேற எங்கேயுமே கிடையாது. இனக்குழுக்கள் இருக்காங்க, இனப்பிரிவுகள் இருக்கு, கருப்பு வெள்ளைங்கிற ஒரு இன பேதங்கள் இருக்கு, அதெல்லாம் இல்லை. சாதியின் பெயரால் நடக்கிற படுகொலைகள் இங்கதான் அதிகமா நடக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமா நடக்குதுங்கிற தகவல்ங்கிறது அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்திலையும் ஹரியானா போன்ற மாநிலங்களையும் வெளிச்சத்திற்கு வராமல் பல கொலைகள் படுகொலைகள் அங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை சொல்லி இதில் ஆறுதல் தேடிக்கணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை.
தீர்வு
ஒட்டுமொத்தமாய் ஜாதி ஆணவ படுகொலை கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். அரசு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையா இருக்கு. அதே மாதிரி மக்கள் அப்படிப்பட்ட கொலைகாரர்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடாது. இப்ப யுவராஜுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊக்கம் சாதி ஆணவ படுகொலை செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு அது ஒரு ஊக்கமா தான் இருக்க ஒழிய பாடமா இல்லை.
தண்டனை.
ஒருத்தன் ஜெயிலுக்கு போறான்னா அவன் ஜெயிலுக்கு போனது மற்றவங்களுக்கு பாடமா இருக்கணும், படிப்பினையா இருக்கணும். அதை கொண்டாடும் மனநிலை என்பது மக்கள் மனதிலேயே ஒரு மாற்றம் வர வேண்டிய சூழல் இருக்கிறது. அந்த சூழலை நாம் எப்படி ஏற்படுத்த முடியும் என்றால், இந்த சமுதாயத்தின் மேல் அக்கறை கொண்ட அமைப்புகள், எத்தனையோ என்ஜிஓக்கள், கட்சிகள் முதலாவது இந்த சாதி ஒழிப்பினுடைய தீவிரத்தை மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும், சமத்துவத்தை எடுத்துச் செல்ல வேண்டும். காதல்ங்கிறது ஒரு பொதுவானது, அது ஊட்டி வளர்க்கப்படுவதல்ல. யாராலையும் பாடம் எடுத்து உனக்கும் உனக்கும் காதல் வரணும்னு பாடம் எல்லாம் எடுக்க முடியாது. இது எல்லாமே வெறுப்பு அரசியலின் ஒரு புறப்பகுதி. சாதியின் பெயரால் வெறுப்பு விதிக்கிறது, மதத்தின் பெயரால் வெறுப்பு விதிக்கிறது, காதலின் பெயரால் வெறுப்பு விதிக்கிறது, சமூகத்தின் பெயரால் வெறுப்பு விதிக்கிறது, மொழி பேதங்கள் வெறுப்பு விதிப்பது. இப்படி தான் ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், ஆட்சியில் அதிகாரத்தில் அமர வேண்டும் என்பதற்காக வெறுப்பு அரசியல் என்பது இப்ப வியாபித்திருக்கிறது. ஹிட்லர் மறைந்தாலும் கூட அவன் விதைத்து சென்ற அந்த வெறுப்பு அரசியல் இருக்கு இல்லையா, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வெறுப்பு அரசியலினுடைய நீட்சி தான் இந்த ஆணவ படுகொலை. அந்த வெறுப்பு அரசியல் கொண்ட சாதி பற்றாளர்களின் நடவடிக்கை தான் இந்த ஆணவ படுகொலை. கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். அதற்கென்று ஒரு தனி சட்டம் இயற்றப்பட்டால் இந்த ஆணவ படுகொலை முற்றாக அழியும்னு நம்ம உடனே சொல்ல முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீரியம் குறைந்து படித்த இளைஞர்கள் மேலெழுந்து வரும்போது இந்த சாதி ஆணவ படுகொலைகள் இந்த நாட்டில் இல்லாமல் போகும். நம்ம நினைக்கிற ஒரு சுபிட்சமான சமத்துவமான சாதி இல்லாத ஒரு நாடாக இந்த இந்தியா மாறுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு.
நீங்கள் பேசும்போது சொன்னீங்க தோழர், ஜாதிய ஜாதிய ஆணவ படுகொலைக்கு முக்கியமான காரணம் பார்ப்பனிய சிந்தனைன்னு சொன்னீங்க. ஆனால் இங்கே எப்படி முன்னிறுத்தப்படுதுன்னா, பார்ப்பனர்கள் சொல்லப்படுறவங்க வந்து இங்கே ஜாதிய ஆணவ படுகொலையெல்லாம் பண்ணுறதில்ல, இடைநிலை ஜாதிகள் தான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஒரு பொத்தம் பொதுவான சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள் இடைநிலை ஜாதிகள் மேலே போட்டுட்டு அடிப்படை பிரச்சனையாக நீங்கள் சொல்கிற பார்ப்பனிய சிந்தனையை பற்றி இங்கே யாருமே பேச தயாராகவே இல்லை. இப்போ தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க திரும்ப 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 ஒரே விஷயத்தை அந்த வன்கொடுமைகளை பற்றியே பேசி அடிப்படை சிந்தனையை வந்து பார்ப்பனிய சிந்தனையை வந்து கேள்வி கேட்காம விட்டுறாங்க. அப்போது இது எதை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, இடைநிலை ஜாதிகள் மீதான ஒரு வன்மத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு மனநிலைமையை தள்ளுற மாதிரி சில செயல்பாடுகள், தலித் செயல்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னிறுத்திட்டு வராங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இந்த நாட்டினுடைய அத்துணை பின்னடைவுக்கும் காரணம், கேவலத்திற்கும் காரணம், சாதிய பிரிவுகளுக்கும் காரணம் பார்ப்பனியம் தான். இந்த பார்ப்பனிய கோட்பாட்டை தான் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு கடுமையை எதிர்த்தார். இந்த பார்ப்பனிய கோட்பாட்டை தான் periyar எதிர்த்தார். இந்த பார்ப்பனிய கொடுங்கோலைத்தான் பார்ப்பனராக பிறந்த தவத்திரு அடிகளாரும் நாராயணன் குருக்கள் போன்றவர்களும் எதிர்த்தார்கள். அது ஒரு கொடுங்கோல் மதம். அந்த கொடுங்கோல் மதம் எதிலும் தன்னை உட்படுத்திக் கொள்ளாது. ஆனால் அதனுடைய கோட்பாடு, அதனுடைய சித்தாந்தம் பிரிவுகளை ஏற்படுத்துவது. அது எப்பவுமே சமத்துவத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. புரியுதுங்களா? சாதியை நிலைப்படுத்துவது, ஸ்திரப்படுத்துவது. ஏன்னா அந்த சிறுபான்மை கும்பல் பிழைக்கணும்னா இங்க இருக்கிற பெரும்பான்மை கும்பல் அணிதிரண்டு விடக்கூடாது, அமைப்பாகி விடக்கூடாது, ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. இவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் அந்த சிறுபான்மையிடம் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிடும். ஏன்னா ஏற்கனவே இப்ப நான் தமிழன், அமெரிக்கால போய் வாழ்றேன்னு வச்சுங்க, என்னை இங்கிருந்து அங்கிருந்து அடிச்சு துரத்துனா நான் எங்க வருவேன்? தமிழ்நாட்டுக்கு வந்துருவேன். தெலுங்கனும் அப்படித்தான், கர்நாடகக்காரன் அப்படித்தான், மகாராஷ்டிரக்காரன் அப்படித்தான், ஒரிசாக்காரன் அடிச்சான். அவன் எங்கு போய் விரட்டப்பட்டாலும் தன் மண் தன் மொழி அப்படிங்கிற உணர்வுக்கு நான் இங்க வந்துட முடியும். பார்ப்பனர்கள் எங்கு செல்வார்கள்? அவர்களுக்கு எங்கே மாநிலம் இருக்கிறது? இந்திக்கு எங்கே மாநிலம் இருக்கிறது? சமஸ்கிருதத்துக்கு எங்கே மாநிலம் இருக்கிறது? அவர்களுடைய நிலப்பரப்பு எது? எதுவுமே கிடையாது. இப்ப அவங்க ஸ்திரப்படுத்துவது, உறுதிப்படுத்துவது, வாராது வந்த மாமணியை அவர்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த ஆட்சி, ஒன்றிய ஆட்சி, இதை வைத்து அவர்களுக்கென்று ஒரு நாடு, அதுதான் இந்து ராஷ்டிரம். அவர்களுக்கென்று ஒரு மொழி சமஸ்கிருதம், அவர்களுக்கென்று ஒரு கலாச்சாரம் பார்ப்பனிய கலாச்சாரம். இதை இந்தியா முழுவதும் உருவாக்குவதற்கு இடைநிலை சாதிகளை பயன்படுத்துவது, இடைநிலை சாதிகளை பிரிப்பது, இடைநிலை பிரிக்கப்பட்ட சாதிகளுக்குள் உட்கூறுகளை ஏற்படுத்துவது, இதுதான் அவர்களுடைய பார்ப்பனியத்தின் அரசியல் உத்தி. இந்த அரசியல் உத்தி இப்ப இல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகளாய் இது நடைபெற்று வருது. இதை தட்டி கேட்டவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை periyar. அப்ப அதை நீர்த்து போக செய்ய வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் அவர்களுடைய கோட்பாட்டை உயர்த்தி பிடித்து அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தால் பார்ப்பனியம் தானாக அழிந்துவிடும். இது ஒண்ணுதான் அதுக்கு இருக்கிற வழி, வேறு வழி இல்லை.